அவர்களே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தெற்கு கிளையுடைய செயலாளர் மணிவண்ணன் அவர்களே, வடக்கு கிளையின் செயலாளர் தோழர் வேல்முருகன் அவர்களே, சடக்குபுரத்தில் இருந்து வந்திருக்கும் கிளை செயலாளர் தோழர் அங்கப்பன் அவர்களே, மணிமுத்து தோழர் அவர்களே, பாண்டெக்ஸ் முன்னாள் மேனேஜர் மனோகரன் தோழர் அவர்களே மற்றும் ஏனைய தோழர் அவர்களுக்கும் பாண்டெக்ஸுடைய முன்னாள் தலைவர் அவர்களுக்கும் மேதின வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நம் கட்சியுடைய கொடியை தோழர் தெற்கு கிளை செயலாளர் மணிவண்ணன் அவர்கள் ஏற்றி வைப்பார் அவர்கள். ஏடிஎஸ்னுடைய தூய்மை ஊராட்சி பணியாளர் சங்கத்தினுடைய மாவட்ட பொறுப்பாளர் தோழர் மணி அவர்கள் சங்க கொடியை ஏற்றி வைப்பார். ஆகையால் இப்பொழுது மணிவண்ணன் தோழர் அவர்கள் இந்திய கம்யூனிஸ்ட் கொடியை ஏற்றி வைப்பார்கள். தோழர் மணிவண்ணன் அவர்கள் கொடியேற்றுவார். சந்திரகாந்தி அவர்கள் கொடியேற்றுவார். உயரட்டும், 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 உயரட்டும்,
உயரட்டும், உயரட்டும்.
வானில் செங்கொடி உயரட்டும், மலரட்டும், மலரட்டும், தொழிலாளர் வர்க்கம் மலரட்டும், தொழிலாளர் வர்க்கம் மலரட்டும்.
வானில் செங்கொடி உயரட்டும்.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, ஏஐடியூசி, ஏஐடியூசி, உலக தொழிலாளர்களே, உலக தொழிலாளர்களே, உலகத்து சென்றிடும், உலகத்து சென்றிடும்.
வாழ்க! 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 ஒன்று சேருங்கள். ஒன்று சேருங்கள். ஒன்று சேருங்கள்.
மே தினம் மறவா மே தினம், மே தினம் மறவா மே தினம்.
வாழ்க!
புரட்சி!
ஓங்குக!
புரட்சி!
ஓங்குக!
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி!
வாழ்க!
மே தினம் மறவா மே தினம்!
வாழ்க!
உலகத்து செந்தினம்!
வாழ்க!
உலகத்து செந்தினம்!
வாழ்க!
மே 1!
வாழ்க! மேதினி மறவா மே தினம். எல்லாரும் சொல்லுங்க.
பேரன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் மே தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, தொழில் உரிமைகளும் கிடைக்கப்பெற்ற போதிலும் இன்னும் பல்வேறு கோரிக்கைகளை இந்திய அரசாங்கம் நமக்கெல்லாம் தொழிலாளர் சட்டங்களை உருவாக்கி கொடுத்த சட்டங்களை எல்லாம் குறைத்து 4 தொகுப்புகளாக மாற்றி தொழிலாளர்களை வஞ்சித்து வருகின்றது. இப்பேற்பட்ட இந்த அரசாங்கம் இன்னும் நீடிக்க வேண்டுமா என்பதுதான் இன்றைய தொழிலாளர் நிகழ்ச்சியில் நாம் முன்னெடுக்க வேண்டிய கருத்தாகும். 8 மணி நேர வேலைக்காக போராடி பெற்ற உரிமைகள் இன்று மண்ணோடு மண்ணாக புதைத்து நிற்கிறது. 12 மணி நேர வேலையாக இந்த மாற்றுவதற்கான திட்டத்தை இந்த மோடி அரசாங்கம் செயல்படுத்த துடித்துக் கொண்டிருக்கிறது. இதனை தொழிலாளர்களாகிய நாம் ஒன்று சேர்ந்து முறியடிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பேரணி இப்பொழுது புறப்படுகிறது.
நேரா வாங்க.
ஆமாம், அதான் வரிசையாக போகிறாங்க பாரு, ஊர்வலம் போகிறாங்களா? போலாமா?
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மேதினி மறவா மே தினம்,
வாழ்க,
தினம் உலகத்தில் சென்று
வாழ்க, வாழ்க, வாழ்க,
உலக தொழிலாளர்களே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட்
ஒன்று சேருங்கள். வாழ்க, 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 வாழ்க,
மேதி மறவா
வாழ்க,
தினம் உலகத்தில்
வாழ்க. செங்கொடிக்கு, செங்கொடிக்கு, மேதினி மறவா மே தினம், மேதினி மறவா மே தினம், உலகத்துக்கென்னினம், உலகத்துக்கென்னினம், தொழிலாளர் ஒற்றுமை, தொழிலாளர் ஒற்றுமை.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மேதினி மறவா மே தினம், மேதினி.
வாழ்க, வாழ்க,
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, உலக தொழிலாளர்களே, உலக தொழிலாளர்களே.
போலாம், அப்படி போங்க, முன்னாடி போங்க பெண்கள், அந்த லைன் போய்க்குங்க. இல்லைங்க, எதுவும் பேச முடியாது, எங்கே வந்துருச்சு, டைம் இல்லை, டைம் இல்லை, எங்கேயும் பேச வேண்டாங்க. ஐயா கொடி மேலே தூக்கி
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, புரட்சி, புரட்சி. மேதினி மறவா மே தினம், உலகத்தில் செந்தினம். மேதினி மறவா மே தினம், உலகத்தில் செந்தினம். தொழிலாளர்கள் உலக மேதினி மறவா. ஒன்று சேருங்கள், ஒன்று சேருங்கள்.
உலக தொழிலாளர்களே, மேதினி மறவா மேதினம், உலகத்தில் செந்தினம்.
வாழ்க.
உலகத்து செந்தினம், உலகத்து செந்தினம், மேதினி மறவா மேதினம், மேதினி மறவா மேதினம். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி.
139வது மே தின விழா கொடியேற்று விழா நிகழ்ச்சியினை புதிய பேருந்து நிலையம் பகுதியில் அமைந்துள்ள கொடியினை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தோழரும் தமிழ்நாடு கைத்தறி நெசவு தொழிலாளர் சம்மேளனத்தின் மாநில செயலாளருமான தோழர் மு. வரதராசன் அவர்களும் AITUC தொழிற்சங்க கொடியினை துப்புரவு தொழிலாளர் சங்கத்தின் ஈரோடு மாவட்ட செயலாளர் தோழர் மணியன் அவர்களும் கொடியேற்றி மே தின விழாவை சிறப்பிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரே நிமிஷம்.
மேதினி மறவா மேதினம், மேதினி மறவா மேதினம், மேதினி மறவா மேதினம், இந்திய மேதினி மறவா மேதினம், உலகத்து செந்தினம், உலகத்து செந்தினம். தொழிலாளர்களே, உலக தொழிலாளர்களே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மேதினி மறவா மேதினம், மேதினி மறவா மேதினம். AITUC, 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 இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி. மேதினி மறவா மேதினம், மேதினி மறவா மேதினம். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி. மேதினி மறவா மே தினம், மேதினி மறவா மே தினம், உலகத்து செந்தினம், உலகத்து செந்தினம். உலக தொழிலாளர்களே, உலக தொழிலாளர்களே, உலக தொழிற்சங்க சம்மேளனம், உலக தொழிற்சங்க சம்மேளனம். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி.